ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹாட் டாப்பிக்காக என்ன போயிட்டுருக்கு அப்படின்னா, ஈரானிய அதிபர் போன ஹெலிகாப்டர் வந்து விபத்துக்குள்ளாயிடுச்சு. ஆல்ரெடி israel உக்கும் ஈரானுக்கும் ஒரு போர் நடக்கிற சூழல் வந்து வந்துச்சு. ஈரான் வந்து israel மேலே ஒரு ஏவுகணையெல்லாம் ஏவுச்சு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஈரானுடைய அதிபர் வந்து ரெய்சி அவர் வந்து போன ஹெலிகாப்டர் வந்து ஒரு விபத்துக்குள்ளாயிருக்கு. அந்த விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டரில் கடுமையான தேடுதல் படலம் நடந்தது. அந்த தேடுதல் படலத்தில் அவர் இன்னும் கிடைக்கல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நடந்தது. அதில் முக்கியமான ஒரு விஷயம் வந்து israel ஓட moshad வந்து இந்த செயலை வந்து செஞ்சுருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ ஈரானுடைய அதிபர் காணாமல் போன ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கினது வந்து ஒரு மிகப்பெரிய இஷ்யூவாக, பிரேக்கிங் நியூஸாக உலகம் ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அது அவர் கிடைச்சாரா அப்படின்னு சொன்னால் இன்னும் கிடைக்கல.
ஹாய், இதுதான் கேழ்வரகு, அதாவது ராகிங்கிறாங்கள, அது அதனோட பயிர். இது கோடை காலத்தில் தான் விளையும். இது மாதிரி காலத்துக்கு தகுந்த வெள்ளாமையை வந்து விவசாயிகள் வந்து செஞ்சால் நல்ல பலன் கிடைக்கும்.